Hi everybody, புரட்சி தலைவர் MGRக்கு பிறகு மக்கள் மனதில் வாழ்வது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இந்த பாட்டியின் வீடியோவை கேளுங்க, உங்களுக்கே புரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. 60ல பாத்தீங்கன்னா 70, 60, 70 அப்படின்னு சொல்லலாம். புரட்சி தலைவர் MGR அவர்கள் மக்கள் மனதை கவர்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஒரு 10-20 வருடம் தான். ஆனா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் 70ஸ்ல வந்தாலும் 70s, 80s, 90s, இப்போ 2000, 2025 வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 50 வருடமாக மக்களின் மனதில் ஆட்சி செய்து கொண்டு வருகிறார் அப்படின்றதான் உண்மை. அதாவது இப்ப இருக்கிறவங்க யாரெல்லாம் சிஎம் சீட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் தலைவர் காலடியில வந்து விழுந்தது. தலைவர் எட்டி மிதிச்சு தள்ளி விட்டாரு. எனக்கு இந்த பதவியெல்லாம் தேவையில்லை. இப்ப வரைக்கும் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு இந்த பதவி தேவையில்லை, நல்ல ஒரு தமிழனை, படிச்சவனை, திறமையானவனை அரசுல வைக்கணும், அப்பதான் அரசு உருப்படும். தற்குறிங்களை வச்சா தற்குறியாதான். அது இல்லாம இப்போ விஜய் அண்ணா அரசியல் வராரு இல்லைங்க, அதுக்காக அங்க இருக்கிற பாட்டிகள்லாம் கூப்பிட்டு ஏதாவது போட்டோ ஷூட் பண்ணலாம்னு நினைச்சிருக்காங்க போல இருக்கு. அதை வச்சு ஏதாவது சென்டிமெண்டா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். இவங்க நினைச்சது ஒண்ணு, அங்க நடந்தது ஒண்ணு. அங்க பாத்தீங்கன்னா அந்த பாட்டி அம்மா என்ன சொல்லுதுன்னா, நான் அவரை பார்க்காம சமைக்க மாட்டேன், ஒலை வைக்க மாட்டேன், குழம்பாக்க மாட்டேன், சோறாக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரஜினி அப்படின்னு சொன்னதுதான் அங்க இருக்கிற பாட்டிமார்கள்லாம் ஒரே விசிலு சத்தம், டான்ஸ் தான். அதுதாங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, கிட்டத்தட்ட 3-4 ஜென்ரேஷனா கட்டி ஆண்டுகிட்டு வராருங்க. மக்கள் மனதுல வாழ்ந்துகிட்டு வராரு. மக்கள் செல்வாக்கு அப்படின்னு சொன்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் இருக்கு. MGRக்கு அப்புறம் நான் சொல்றேன், வேற எந்த நடிகருக்கும் கிடையாது. எழுதி வச்சுங்க, இது சத்தியமான வார்த்தை. இன்னைக்கு அந்த பாட்டி மனசுல தலைவர் தான் இருக்காரு. அதுக்கு முன்னாடி MGR இருந்திருப்பாரு, அது உண்மைதான், அதை நான் ஒத்துக்கிறேன். இப்போ எல்லா மக்கள் மனதிலையும் வாழ்ந்து கொண்டு இருப்பவர் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்றத இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கே புரியும்.
குழம்பு வைக்க மாட்டேன், சோறு வைக்க மாட்டேன், குழம்பு வைக்க மாட்டேன். ரஜினி.
பாத்தீங்களா நண்பர்களே, தலைவர் பேரை சொன்னதும் அங்க இருக்கிற பாட்டிகள்லாம் முகத்துல சந்தோஷம் தாண்டவம் ஆடுது. சந்தோஷத்தின் உச்சிக்கு போயிட்டு அவங்க விண்ணை முட்டும் அளவுக்கு சத்தம் எழுப்பியிருக்காங்க. நீங்க பார்த்திருக்கலாம். இதுதாங்க விஜய் அண்ணாவுடைய ரசிகர்கள் என்ன பண்ணிருக்காங்க, இவங்க இதை வச்சு ஏதாவது ஒரு சென்டிமெண்டா மக்களை கவரலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கூட்டின்னு வந்திருக்காங்க. ஏன் நான் உங்களை ஒண்ணு கேக்குறேன், விஜய் அண்ணனுக்கு மட்டும்தான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பீங்களா? அதை அவர் வந்து அப்படியே மனப்பாடம் சென்று ஒப்பிச்சார். ஆனா இப்போ செய்தியாளர்களை சந்திச்சாரு, அவங்க கேக்குற கேள்விகள்லாம் ஒரு பதிலும் இல்லை. அப்படியே பம்புறாரு, அப்படியே நைஸா நழுவி கார்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு.
என்னடா இது, இவங்க கேட்கிற கேள்வியெல்லாம் ஸ்கிரிப்ட்லயே இல்லையே. இவங்க ஆட்கள்லாம் சொல்லி அனுப்பியிருப்பாங்க, இதெல்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் சொல்லுன்னு. அதாவது அவங்க கேட்ட கேள்வி எதுவுமே இவங்க சொன்ன ஆன்சரும் கிடையாது, மேட்ச் ஆகல. அதனால பம்பன பம்பு நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி ஒரு பம்பு விஜய் அண்ணன். ஒரு ரம்மி விளையாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 2 ஜோக்கர் வந்தா பரவாயில்ல, அதிகபட்சம் 3 ஜோக்கர். ஆனா இந்த தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அத்தனை அரசியல்வாதிகளும் ஜோக்கராவே இருக்குதுங்களே. சரி, இருக்கிறது ஜோக்கரா இருக்குது, வரத்துமா ஜோக்கரா இருக்கணும். எப்படியா தமிழ்நாடு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனதை ஆண்டு கொண்டு இருக்கிறார். ஏன் தமிழ் சினிமாவையே கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்காருங்க. அதுதாங்க உண்மை. இன்னைக்கு அதிகபட்சமான வசூல் அப்படின்னு சொன்னா 2.0 உங்களுக்கே தெரியும், 950 கோடி. அதுக்கப்புறம் கபாலி 1000 கோடி அப்படின்னு இப்ப சொல்ற. அதிக நாட்கள் ஓடிய படம் சந்திரமுகி, கிட்டத்தட்ட 890 900 நாட்களுக்கு மேல ஓடிச்சு. அதிக வசூல் செய்த படமும் தலைவருடைய படம் தான், அதிக நாள் ஓடிய படமும் தலைவருடைய படம் தான். ஓகே, தலைவர் தான் எப்போதும் கிங் ஆஃப் கிங். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.